Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் நம்ம மயில் அவங்க அம்மா கிட்டே ஃபோன் பண்ணி எனக்கு 21,000 ரூபாய் பணம் வேணும், எப்படியாவது ரெடி பண்ணி கொடுமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எங்கத்த வீட்டில் ஒழுங்காக சாப்பாடு கூட பொங்கி சாப்பிட்றதில்ல, இந்த லட்சணத்தில் இருக்கும்போது நான் உனக்கு 21,000 ரூபாய் பணம் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க. இல்லைம்மா, எங்கள் ஹனிமூனுக்காக அவங்க தம்பிங்க கிட்ட இருந்து பணம் வாங்கியிருந்தாரு, அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு ரொம்ப கஷ்டப்படுறாரு, எங்கே கேட்டாலும் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா அந்த உதவி ரொம்ப பெருசாக அவரோட மனசில் நிற்கும், நம்ம பண்ண தப்பு தெரிஞ்சதுன்னா கூட அவங்க மன்னிச்சிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம பண்ண தப்பு தெரியறதுலையே இருக்க, ஒரு வேளை அந்த தப்பு தெரியட்டும் தெரியாமல் போகட்டும், நிஜமாவே ஒரு 80 சவரன் நகையோட பெரிய குடும்பத்து பொண்ணாக நீ போயிருந்தீன்னா இப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்திருப்பியா? அவங்களுக்கு தெரியாதுல்ல இதெல்லாம், அதனால நீ ஒழுங்காக உன் இடத்த தக்க வச்சுக்க பார்த்துக்கோ, உன் புருஷன் கை நிறைய சம்பாதிக்கிறாருன்னு தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அப்புறம் என்ன இன்னும் ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்கல பொண்டாட்டிக்கு அவரோட சொந்த பணத்தில் அப்படின்னும் நேரடியாக போய் உங்கள் மாமனார்கிட்ட, உனக்கு தான் நல்லா ரெஸ்பெக்ட் இருக்குல்ல அவர்கிட்ட நேரடியாக போய் கேட்டுட்டு என் புருஷன் சம்பள பணத்தை என்கிட்ட கொடுங்க, பொதுவாகவே கல்யாணம் ஆயிருச்சுன்னா சம்பாதிக்கிற பணத்தை அவங்கவுங்க பொண்டாட்டிக்கிட்ட தானே கொடுக்கணும், நீங்கள் உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட தானே கொடுக்குறீங்க மாமா அப்படின்னு கேளுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மயில் அதிக பிரசங்கித்தனமாக நேரடியாக போய் பாண்டியன் கிட்ட, மாமா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லுமா அப்படின்னு அவங்க ரொம்ப கேஷுவலாக கேட்குறாங்க. அப்போ மயில் சொல்கிறாங்க, இல்லை மாமா, கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னும் ஒரு முழம் பூ கூட மாமா எனக்கு வாங்கி கொடுத்ததில்ல, நான் ஆசைப்பட்டு ஏதாவது கேட்டாலும் அப்பா கிட்ட கேட்குறேன், அப்பா கிட்ட காசு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்குறேன்னு சொல்கிறாரு. என்னோடய ப்ரைவசி கூட உங்ககிட்ட கேட்டு தான் பண்ணணும்னு போது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நீங்கள் எப்படி சம்பாதிச்சு அத்தைக்கிட்ட பணம் கொடுக்குறீங்க, அந்த மாதிரி தானே எனக்கும் ஆசை இருக்கும். இனிமேல் மாமாவோட சம்பள பணத்தை என்கிட்டயே கொடுக்க சொல்லிடுங்க மாமா, நீங்கள் வாங்கிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு பாண்டியன். இதோட இந்த ப்ரோமோ முடித்ததுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.